Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாள்கள் அனைத்து பெண்களுக்குமே ரொம்ப பிடிச்ச தாள்கள். ஏன்னா ரொம்பவே பிடிச்சமான மாதம் பெண்களுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் வந்து சொல்லுவாங்க. அந்த ஆடி மாதமானது இந்த வருடம் பிறக்க போகுதுங்க. தமிழ் மாதத்தில் மொத்தம் 12 மாதங்கள் இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். மற்ற மாதங்களை விட இந்த ஆடி மாதம் வந்துட்டால் பெண்களுக்கு அவ்வளோ ஒரு குதூகலம் ஏற்படும். ஏன்னா ஆடி மாதத்தில் ஆன்மீக சார்ந்த விசேஷங்கள் நிறைய இருக்குது. ஆக்சுவலி ஆடி மாதம் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான மாதம் என்பது இருக்குது. ஸோ அதனால தான் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பானதாக இன்றளவு திகழ்கிறது. அப்பேற்பட்ட ஆடி மாதம் எப்போ பிறக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஜூலை மாதம் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஜூலையில் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சூப்பராக ஆடி மாதம் முதல் நாள் ஆனது பிறக்க போகுது. ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனால் என்ன, அடுத்தடுத்தது ஆடியில் நிறைய விசேஷங்கள் வர காத்திருக்கு. ஆடியை வந்து வரவேற்கக்கூடிய விதமாக ஆடி ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாள் அன்று நம்மளுடைய நிலைவாசலில் கட்ட வேண்டிய முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆடியில் முதல் நாள் நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணுங்கள். இல்லை ஆடியில் முதல் நாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து பாருங்கள். நிலைவாசலில் கட்ட வேண்டிய அந்த பொருள் என்னங்கிறதையும் அதை கட்டுறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன பொருள், அதை கட்டுறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கு ஏற்ப நாம் செய்து பலனும் அடைய முடியும். சரி வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம் என்றாலே காற்று அதிகமாக வீசக்கூடிய மாதம் என்று சொல்வாங்க. இதுக்கு ஒரு பழமொழியே இருக்கு. ஆடி காத்துல அம்மியும் நகரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. அம்மி நகர்ற அளவுக்கு ஆடி காத்து வீசும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அம்மியை விட எல்லாமே நகர்ற மாதிரி ஆடி காத்து வீசும். காத்தின் மூலம் எந்த ஒரு நோய் நொடிகளும் நம்ம வீட்டை அண்டாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நிலைவாசலில் கட்டி வைக்கணுங்கிறத சொல்கிறேன். அப்படி என்ன நிலைவாசலில் கட்டணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நான் கட்டணும் கட்டணும்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும். வேப்பிலை தாங்க. வேப்பிலைக்கு தான் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அந்த வேப்பிலையை தான் நிலைவாசலில் நாம் கட்டி வைக்கணும். வேப்பிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் கட்டணுங்கிற விவரத்தை சொல்கிறேன். தெரியாதவங்க வேப்பிலை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க.
வேப்பிலையில் வந்து நிறைய சக்தி இருக்குது. ஆக்சுவலி வேப்பிலை ஒரு கிருமி நாசினியாக செயல்படக்கூடியது என்பது சொல்லப்படுது. நாளைய நாள் நமக்கு என்ன நோய் வருங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. நாளை நாள் வரக்கூடிய நோயிலிருந்து நாம் தப்பிக்கணும் அப்படின்னாவே வேப்பிலையை பயன்படுத்தணும். வேப்பிலை வந்து ஒரு கிருமி நாசினியாக செயல்படுது. அதனால தான் ஆடியுடைய முதல் தேதி பிறக்கும்போது வேப்பிலையை தோரணமாக வாசலில் கட்டுங்கிறத சொல்கிறேன். நம்மளுடைய வீடு, நம்மளுடைய குடும்பம் பாதுகாக்காக இருக்க வேண்டும் அப்படின்னா எந்த நோய் தொற்றாலும் நம்மளுடைய குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக தான் வேப்பிலையை வந்து கட்டுங்கிறத சொல்கிறேன். அம்பாளை வேண்டி ஆன்மீக ரீதியாக இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த ஆடி உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆக்சுவலி ஆடியுடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை நாம் வந்து செய்யணும். ஆடி மாதம் என்றாலே அது பெண்களுக்கு தான் மெயினாக உரிய மாதம் என்று சொல்லலாம். பெண் தெய்வத்திற்கு உரிய மாதம். எல்லா அம்மன் கோவில்கள்லையும் விசேஷம் ஆரவாரத்தோடு துவங்க ஆரம்பிச்சிடும். எல்லா கோவில்களில் இருக்கக்கூடிய அம்மன் சந்தோஷமாக அமர்ந்திருப்பாங்க. ஆடை அலங்காரத்தோடு அப்படியே அம்மனை பார்த்தா அப்படி சொல்லிப்பாங்க. கட்டாயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையிலேயே சுத்தபத்தமாக இந்த நாளில் குளித்துவிட்டு பூஜையிலையும் விளக்கேற்றி வைத்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கே அம்மனை பார்த்து விளக்கு போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்ய மறக்காதீங்க. இந்த வழிபாட்டின் போது உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் வேண்டுதல் வந்து வைங்க. அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். கோவிலுக்கு போகும்போது 3 கொத்து வேப்பிலை, 2 விரலி மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சை பழம், இந்த 3 பொருட்களையும் எடுத்துகிட்டு போங்க. இந்த பொருளெல்லாம் வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அம்பாளுடைய பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து இந்த 3 பொருட்களையும் திரும்பவும் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. பெண்கள் உங்களுடைய முந்தானை இருக்குல்ல, அதில் தான் வாங்கணும். நீங்கள் சுடிதார் போட்டிருந்தீங்கன்னா சாலில் வாங்குங்க. இந்த மாதிரி வாங்கி வந்ததை வந்து வீட்டு பூஜரையில் வைத்து மீண்டும் உங்கள் குலதெய்வத்தையும் அம்பாளையும் மனதார வேண்டி இதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டுங்க. அதாவது எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறம் வேப்பலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரலி மஞ்சள், இதை எல்லாமே வந்து ஒரு துணியில் வந்து கட்டணும். அதுவும் மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டிடணும். மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டினதை என்ன பண்ணணும்னா, நிலைவாசல் படி இருக்குல்ல, அங்கே வந்து இதை கட்டிவிட வேண்டும். கட்டிவிட போது ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி இந்த முடிச்சை வந்து நிலைவாசலில் கட்டி வைத்து விடுங்க. இதை கட்டினது வந்து இந்த ஆடி மாதம் முழுவதுமே இருக்கணும். ஆடி மாதம் முழுவதுமே அம்பாள் வந்து உங்கள் நிலைவாசலில் தங்கி உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வந்து விடுவாங்க. ஆடி மாதம் நிறைவடையக்கூடிய வரைக்கும் இந்த பொருள் மாற்ற வேண்டாம். ஆடி மாதம் முடியக்கூடிய நாளன்று அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபாடு செய்து விட்டு வந்து இந்த முடிச்ச கழட்டி கால்படாத இடத்துல போட்டு விடுங்க.
இது உங்கள் வீட்டுக்கு காப்பு கட்டுற மாதிரி. இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளுடைய அருளாசி உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க, ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்கள் வீட்டிலேயே தங்க இந்த எளிமையான வழிபாடு நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் கை கொடுக்கும். இதையும் தாண்டி நம்ம வீட்டிற்குள்ள எந்த ஒரு நோய் நொடியும் அவ்வளோ சீக்கிரம் அண்டாமாகாமல் பாதுகாக்கக்கூடிய வேலையை அந்த அம்பாலும் இந்த பொருட்களும் பார்த்து கொள்ளும். அதுதான் இந்த பொருளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த ஒரு பரிகாரத்தில் பின்னால் மறந்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் இதுதான். இது ஒரு எளிமையான பரிகாரம், நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பரிகாரம். உங்களுக்கு அம்பாளின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஆன்மீக பரிகாரத்தை இந்த நாளில் செய்து பலன் பெறுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்தாலும் பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. பொதுவாகவே இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்று அழைக்கப்படும். சூரியன் இந்த மாதம் கடக ராசியில பயணம் செய்யறதுனால இது கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே போல மாதங்கள் பொறுத்த வரைக்கும் உத்தராயணம், தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. இதுல தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்துல துவங்குது. ஆடி மாதம் முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது எப்படின்னா சூரியனுடைய பவன இயக்கம், அதாவது வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. தாட்சாயணிய துவங்கக்கூடிய ஆடி மாதத்துல சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் அதிகமாக வெளிப்படும். அதனாலேயே வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியிலதா, ஜீவ ஆதார சக்தி அதிகமாக இருக்கிறதும் ஆடியிலதா. அதனால தான் இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்கள்லேயே குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் மெயினாக விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்வாங்க. ஏன்னா ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழி இந்த மாதத்தில் இருக்குது. இதற்கு காரணம் ஒன்று இருக்குது. உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலமான இந்த ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்குது. அதனால தான் ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் விதை விதைக்கிறது ரொம்ப முக்கியங்கிறது குறிப்பிடப்படுது. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசும்போது அதனால் ஆபத்து அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அந்த ஆபத்து வராமல் தடுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆடியுடைய முதல் நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இது மாதிரி நடந்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இது போல் முக்கிய தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ஆடியுடைய முதல் நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இனிமேல் ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பான விசேஷங்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இனி ஆடி ஸ்பெஷலாக நிறைய தொல்கள் வரும். அதை எல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.